எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போரான ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி வச்சு தாங்க ஒரு அடை செய்ய போகிறோம். தோசை வந்து அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்து முக்கால் கப்பு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி இருக்கும் இல்லையா, கடையில் மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அதை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். இதை வந்து நல்லா ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து நல்லா வந்து எண்ணெய் நெய் எதுவுமே போடாமல் ட்ரை ரோஸ்ட் அப்படியே நல்லா வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான சூடில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கலர்லாம் சேஞ்ச் ஆகணும்னு தேவையில்லைங்க. இது வந்து நல்லா வந்து நல்லா வந்து சூடாக அப்படி வறுத்து எடுத்தால் போதுங்க. அது வந்து எப்படின்னா நம்ம இதை இது வந்து மிக்சியில் போட்டு அரைக்க வேணா மாவு வர்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்ட பின்னாடி நல்லா ஆறிடணும். நல்லா வந்து ஆறிட்ட பின்னாடி சின்ன மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் ஆக்கிக்கிறலாம். நல்லா சாஃப்டாக பவுடர் ஆக்கிக்கோங்க. இந்த ஜவ்வரிசி சேர்த்து செய்கிறனால என்னென்னா நம்மளுக்கு எனர்ஜி இன் எனர்ஜி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பை வந்து ஹீட் ஆகிறத வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணும். இது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்களுக்கு கூட ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம இதில் ஓட்ஸும் சேர்க்குறோம் இல்லையா, ஸோ ரெண்டு பெனிஃபிட் இதோட கிடைக்கும் இந்த தோசையில். இதுக்கு வந்து நான் முக்கால் கப்பு ஓட்ஸை வந்து அதே மாதிரி முக்கால் கப்பு ஓட்ஸை வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே அதே மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம். நல்லா ஓட்ஸ் கொஞ்சம் சூடாக வறுபடட்டும். இதையும் நல்லா வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துட்டு இதையும் நல்லா நம்ம பொடியாக்கிக்கிறலாம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்போவுமே தோசை இட்லின்னு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நைட் டின்னருக்கு நம்மளுக்கு எப்போவுமே என்னடா செய்யணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட வந்து ஒரு கேரட்டு, அந்த கேரட்டை வந்து நல்லா துருவி போட்டுக்கிறலாம். இதோட கிரேட்டரில் துருவி போட்ட பின்னாடி ரெண்டு உருளைக்கிழங்கு, நல்லா வேக வச்ச உருளைக்கிழங்கு அது இருந்துச்சு வீட்டில், அதையும் இதோட சேர்த்துக்கிறலாம். நல்லா துருவி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வேறு என்ன வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு விருப்பமோ அதை மாதிரி சேர்த்துக்கலாம். அது ரொம்ப எக்ஸ்ட்ரா வந்து பெனிஃபிட் தானே நம்மளுக்கு இது மாதிரி இந்த காய்கறிலாம் சேர்த்து சாப்பிட்றதுனால. அதோட வந்து பெருங்காய பொடி இருக்கும் இல்லையா, அது ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய பொடி, அரிசி மாவு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அந்த பைண்டிங்காக இந்த அரிசி மாவு கொஞ்சம். அதோட சீரகம் இருக்கு இல்லையா, அதை நல்லா வறுத்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரக பொடி, அதே மாதிரி மிளகு பொடி, மிளகையும் நல்லா வறுத்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு பொடியும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து மிளகு சீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி சேர்த்து செய்யுங்க. அதோட வந்து கட்டி தயிர் இருக்கும் இல்லையா, ஃப்ரெஷ்ஷான தயிர், புளிச்ச தயிர் வேண்டாம், ஃப்ரெஷ்ஷான கட்டி தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறலாம். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம்.
இதுக்கு வந்து தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப லிக்விடாக இருந்தாலும் ஊற்ற கஷ்டம், ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்து வந்து தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீழெல்லாம் வந்து ஜவ்வரிசி மாவு, ஓட்ஸ் மாவு எல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டா போதுங்க. அடை தோசை இது சின்ன சின்னதாக ஊற்றினா தாங்க இது நல்லாயிருக்கும். இது பெருசாக ஊற்றிட்டு சுட முடியாது. கொஞ்சம் குட்டி குட்டியாக ஊற்றி எடுத்து சுட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக வரும். அப்புறம் அடிக்கடி இது மாதிரி நீங்கள் டின்னர் டைமுக்கு செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இந்த வீடியோ பார்த்துருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து இது நல்லா ஊறட்டும். ஊறிட்ட பின்னாடி ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து கொஞ்சோண்டு நெய்யோ எண்ணெயோ, நான் எண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன், அதை நல்லா தடவி விட்டுட்டு ஒரு ஒன்றரை கரண்டி வந்து இது சின்ன ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அந்த சட்னி கரண்டி மாதிரி அதில் ஊற்றிக்கிறலாம். பத்து நிமிஷத்துக்கு ஊறினா போதுங்க. இன்ஸ்டண்ட்டாக இல்லாட்டி கூட ஊற்றிக்கிறலாம். அதோட வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பக்கம், ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பக்கம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி நடுவில் ஒரு குழி மாதிரி இப்படி இப்படி குட்டியாக செஞ்சுக்கோங்க. ஹோல் மாதிரி செஞ்சுட்டு எடுத்தோம்னா சுவையான தோசை, அடை தோசை மாதிரி ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.